அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்து விட்டாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறோம் என்ற பெயரில் பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் உட்கார்ந்து பாட்டு படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்க்குறோம். மௌலிது என்ற பெயரில் அரபுல எழுதப்பட்ட ஒரு பாட்டை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது மாதிரியாக தமிழில் நிறைய பாடல்கள் எழுதப்பட்டிருக்கிறது. நாகூர் ஹனிபா பாடல்கள்லாம் ஓரளவுக்கு நபியை புகழுகிறோம் என்ற பெயர்லேயே நிறைய பாடல்கள் எழுதப்பட்டிருக்கிறது. நிறைய சிற்கான பாடல்களும் எழுதப்பட்டிருக்கிறது. பொதுவாக நாகூர் ஹனிபாவை அந்த மாதிரியாக நிறைய பாடல்கள் படித்திருக்கிறார். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு இடத்துல வந்து அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே அப்படின்னு படிப்பார். அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே, ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, அண்ணல் நபியை தந்தோனே, அருள்மறை பொழிவாய் ரஹ்மானே. அப்ப அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே அப்படின்ட்டு அல்லாட்ட கேட்கிறாரு. ஆனா இதே நாகூர் ஹனிபா என்ன செய்வார், வேற ஒரு இடத்துல வந்து அருள்மலையை வந்து வேற ஆள்கிட்ட கேட்பாரு. அருள்மலையை பொழிய வேண்டும் ஐயா, எங்கள் அல்லல் நீக்கிட வேண்டும் ஐயா, உந்தன் கருணை எனக்கு வேண்டும் ஐயா, நாங்கள் கண்ட துயரங்கள் போதும் ஐயா, நீ எங்கே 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 சாகுல் மீரானே, உன் வாசல் தேடி வந்தோம் ஐயா கோமானே. இப்ப அருள்மலையை அல்லாட்ட கேட்கக்கூடிய அதே நாகூர் ஹனிபா இது அருள்மலையை பொழிய வேண்டும் ஐயான்னு சொல்லிட்டு நாகூர்ல கேட்கிறாரு. அப்ப இப்படி வந்து முரண்பட்டு சிறுக்காக படிக்கக்கூடிய அந்த பாடல்கள் தான் எல்லா பாடலுமே. பொதுவாக கவிஞர்களை பொறுத்தளவுக்கு யாரும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரை தவிர இந்த மாதிரியாக முன்னுக்கு பின் முரணாகவும் அது மாதிரி வந்து ஏற்கு மாறாகவும், அதாவது எதுக மோனை வர வேண்டும் என்பதற்காக இல்லாத பொல்லாத கதைகளையும் கற்பனைகளையும் உண்டாக்கி தான் என்ன செய்வாங்க, படிப்பாங்க. ஆனா இந்த மௌலிது பாடல்கள் வந்து நாகூர் ஹனிபா மெட்லேயே படிக்கிறாங்க. ஆனா நாகூர் ஹனிபா பாட்டை பள்ளிவாசல்ல படிக்கிறது இல்லை. நாகூர் ஹனிபா எந்த பாட்டை டியூன்ல படிச்சாரோ அந்த பாடல்களை உட்கார்ந்து பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் உட்கார்ந்து படிக்கிறாங்களே ஒழிய நாகூர் ஹனிபா பாட்டை படிக்கிறது இல்லை. ஏன் படிக்கிறது இல்லை அப்படின்ட்டா, நாகூர் ஹனிபா பாட்டை படிச்சா தெரிஞ்சு போயிடும். பாட்டு படிக்கிறாங்க, நாகூர் ஹனிபா பாட்டை படிக்கிறாங்க, பள்ளிவாசல்ல உட்காந்து பாட்டு படிக்கிறீங்களா, நாகூர் ஹனிபா பாட்டை படி அப்படின்னு மக்கள் கேட்டுருவாங்க. அரபுல எழுதி வச்சிருக்க பாட்டா இருந்தாங்க கேட்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல படிக்கிறாங்க. இதுல வந்து இந்த கதை தான், இது வந்து உண்மை கிடையாது. ஆனா நாகூர் ஹனிபா வந்து ரொம்ப ஒரு நீட்டி முழங்கி கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாட்டு படிப்பார். ஒரு நகரில் 7 வயதுடைய ஏழை பாலகன் ஓயாது எண்ணி நான் மனதில் நோன்பையே தினம். இந்த சின்ன பிள்ளையெல்லாம் நோன்பு எடுக்க சொல்லி செத்து போனவரை வந்து உசுராக்கினாரு அப்படிங்கிற ஒரு கதையை கொண்டு வரக்கூடிய அந்த மாதிரியான ஒரு பாடல் நாகூர் ஹனிபா பாட்டுல இருக்குது. ஒரு நகரில் 7 வயதுடைய ஏழை பாலகன். இந்த பாட்டை வந்து என்ன செய்வாங்கன்னா மௌலுதுல படிப்பாங்க. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி ஹுப்புன் நபியுன் அலல் இன்சானி முஃப்தரலு வ ஹுப்புஹு அஸ்ஹாபிஹி நூரும் வ புர்கானி மன் கான யஅலமு அன்னல்லாஹு ஹாலிகுஹு லா யர்மியன்ன அபா பக்கரின் பிபுஹ்தானி மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபா, இப்படி என்ன செய்வாங்க, அந்த ஒரு நகரில் 7 வயதுடைய ஏழை பாலகன் அப்படிங்கிற பாட்டை படிப்பாங்க. அதே மாதிரி இந்த மௌத்தையே நீ மறந்து இங்க வாழலாகுமா அப்படிங்கிற ஒரு பாட்டு நாகூர் ஹனிபா படிச்சிருப்பாரு. அது நல்ல ஒரு பாட்டு. அந்த பாட்டை என்ன செய்வாங்கன்னா அந்த மௌலிதி டியூன்ல என்ன செய்வாங்க, கொண்டுருவாங்க. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக ஹைரில் ஹல்கி குல்லிஹிமி மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக ஹைரில் ஹல்கி குல்லிஹிமி ஹுப்புன் நபியுன் அலல் இன்சானி முஃப்தரலு வஹுப்பு அஸ்ஹாபிஹி நூரும் வ புர்கானி மன் கான யஅலமு அன்னல்லாஹு ஹாலிகுஹு லா யர்மியன்ன அபா பக்கரின் பி புஹ்தானி. பூதலத்தின் இந்த நிலை உணர்ந்திடாமல் பேசுகின்றாய், மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா அப்படிங்கிற பாட்டை என்ன செய்வாங்க, படிப்பாங்க. அது மாதிரி இந்த பெரியார் பிலாலின்னு ஒரு பாட்டு இருக்கு, பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை கூறுவேன் இதோ, இந்த பாட்டு என்ன செய்வாங்கன்னா அதையும் இந்த மௌலுது மெட்டிலே படிப்பாங்க. இந்த மௌலுது பாடலே என்ன செய்வாங்க, படிப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்தானி அஹ்தானி ஹாதல் உலாமுல் தையுபல் அர்தானி அர்தானி அப்படின்னு ஹக்கன் அலல் இஸ்லாமி வல் ஈமானி ஈமானி இப்படி என்ன செய்வாங்க, அந்த மாதிரி படிப்பாங்க. சும்மீத ஃபில் குர்ஆனி குர்ஆனி அப்படின்னு அஹமத மக்தூபன் அலல் ஜீனானி ஜீனானி ஹக்கன் அலல் இஸ்லாமி வல் ஈமானி ஈமானி பெரியார் பிலாலின் தியாக அப்படி என்ன செய்யும், இந்த பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை கூறுவேன் இப்படி நாகூர் ஹனிபா பாட்டை அந்த டியூன்ல மௌலுதுல படிப்பாங்களே ஒழிய பள்ளிவாசல நாகூர் ஹனிபா பாட்டு படிக்க மாட்டாங்க. ஏன்டா பாட்டு படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போயிடும். அப்ப இப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துகிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ளணும்.